ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையிலேருந்து உண்மையிலேயே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுங்க. என்னென்னு தெரியல, என்னமோ மாதிரி இருந்துச்சு. மைண்டு அப்செட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் சரி வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா டீ சாப்பிட்லான்ட்டு வந்தேன். வந்தோடனே வந்து டீ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு காரில் ஏறுறேன், போலீஸ் ஜீப் வந்துச்சு. அப்புறம் என்னையே குறு குறுன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் எதுக்குடா இப்படி பார்க்குறாங்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு காரில் ஏறினேன். கரெக்டாக ஜீப் விட்டு இறங்கி ஒருத்தர், ஒரு அண்ணன் போலீஸ் அண்ணன் இறங்கி வந்தார். வந்துட்டு ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, காரில் இறங்குங்க அப்படின்னாரு. இறங்குனேன். நீங்கள் யூடியூப்பில் வரவர் தானே அப்படின்னு. ஆமாங்க அப்படின்னு. பரவாயில்ல, நல்லா பண்ணுற தம்பி, சூப்பராக பண்ணுறீங்க. சொந்த ஊர் இதே தானா, எந்த ஊர் சொந்த ஊர் எல்லாம் கேட்டு விசாரிச்சுட்டு அப்புறம் நல்லா பண்ணுறீங்க, பண்ணுங்கள், தொடர்ந்து இதே மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆதிரன் தங்கத்தெல்லாம் விசாரித்தார். ஆதிரனுக்கு இப்போ பரவாயில்லைங்களே எப்படி இருக்குதுன்னெல்லாம் கேட்டார். அப்புறம் மற்ற போலீஸ் அண்ணனெல்லாம் கூப்பிட்டு இவ யூடியூப் சேனல் வச்சுருக்குறாங்க, பார்த்துருக்கீங்களா, நல்லா பண்ணுறாங்க அப்படின்லாம் சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. காலையிலேருந்து ஒரு மாதிரி அப்செட்டாக இருந்ததெல்லாம் அப்படியே மைண்டு ரிலாக்ஸ் ஆகி ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஹாப்பியான மைண்ட் செட் ஆயிடுச்சு. சரி, இந்த ஒரு சந்தோஷத்தை எனக்கு அன் வீடியோவே போட வேண்டாம் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த சந்தோஷத்தை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும், ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு பாருங்க, அப்படியே இந்த பக்கம் கார் எடுத்துகிட்டு வந்த சும்மா அப்படி நின்றுட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அப்டேட்டு. ஆதிரனுக்கு மூணு தண்ணி ஊற்றினோடனே கூப்பிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் வீடியோஸ் வரும். குஜராத்துக்கு வேறு போகணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டிசம்பர் ரெண்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. என்ன தனியாக என்ன போனதே இல்லை, சரி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. நீங்களே என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் நான் சாப்பிடவே இல்லை. கத்தாழை ஜூஸ் குடித்தேன். ஆ கத்தாழை ஜூஸ் வீடியோ போட்டதுக்கப்புறம் கத்தாழை ஜூஸ்காரனுக்கு பட்டை கிளப்புது வியாபாரம். அவரே சொன்னார், உங்கள் வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே கத்தாழை ஜூஸ் கேட்குறாங்க அப்படின்ட்டு. இப்போ ரெண்டு ரெண்டரை கேன் கொண்டாடுறாரு. ஃபஸ்ட்டு ஒன்றரை கேன் கொண்டாந்துட்டு இருந்தார், இப்போ ரெண்டரை கேன் கொண்டாடுறாரு. நீ போ போ, நல்லா அவருக்கும் வியாபாரம் ஆகணும். அப்புறம் கடலப்பூரி வியாபாரமும் நான் வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணலாம், நாளான்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். நாளைக்கு நாளைக்கு தானே வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதாச்சும் ஒரு சின்ன அப்டேட்டு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.